வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் ட்ரெண்டிங் நியூஸ் சேனல். தினமும் நடக்கும் முக்கிய செய்திகள் அனைத்தையும் தமிழில் உங்களிடம் கொண்டு வருகிறோம். எங்களுடன் இணைந்திருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.
உலகின் முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனமான Microsoft பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த தன்னுடைய அலுவலகத்தை மூடுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதன் மூலம் பாகிஸ்தானில் ஐடி வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றிய நிறுவனம் தனது இருபத்தைந்து ஆண்டுகால பயணத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. இரண்டாயிரமாம் ஆண்டு ஜூனில் தங்கள் முதல் கிளையை தொடங்கிய Microsoft தற்போதைய சூழ்நிலைகளை பொருட்படுத்தி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்துடன் அனைத்து பணிகளையும் நிறைவு செய்துவிட்டதாக அறிவித்துள்ளது. இதன் தாக்கம் பாகிஸ்தானின் டிஜிட்டல் வளர்ச்சி முயற்சிகளுக்கு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. முன்னதாக ரஷ்யாவில் இருந்து வெளியேறியிருந்த Microsoft பாகிஸ்தானிலும் வளர்ச்சி வாய்ப்புகள் குறைவாக இருப்பதால் இந்த முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஊழியர்கள் அனைவரும் பணி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் சில மூன்றாம் தரப்பு நிறுவனங்களோடு இணைந்து தொடர்ச்சியாக சில சேவைகளை வழங்கும் என்று தெரிகிறது. முன்னாள் இயக்குனர் ஜெபார் ரஹ்மான் வெளியிட்டுள்ள பதிவில், இது வேலை வாய்ப்பை விட நம்பிக்கையை உருவாக்கிய ஒரு முயற்சி. அந்த பயணம் இப்போது நிறைவு பெற்றுள்ளது என வருத்தம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் ட்ரெண்டிங் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள்.